தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம்
வாழ்க, வாழ்க, வாழ்க. தளபதி விஜய் தளபதி விஜய் வணக்கம்.
வாழ்க, வாழ்க.
நாங்கள் வட சென்னை வட மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம், பெரம்பூர் தொகுதி. எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து திரு சிவா அவர்கள், இணை செயலாளர் திரு ஜெகன் அவர்கள். ஸோ எங்கள் எல்லாருக்குமே போஸ்டிங் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து தளபதி கூட இணைஞ்சு நல்லபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியை முதலமைச்சராக உட்கார வைப்போம்.
தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம்
வாழ்க, வாழ்க, வாழ்க. தளபதி விஜய் தளபதி விஜய்
வாழ்க, வாழ்க. ஆ நாங்க எல்லாருமே எடுத்தோம்.
ஆ எடுத்திருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அந்த தருணம்.
ரொம்ப
கனவு மாதிரி
எல்லையில்லா சந்தோஷம், எல்லையில்லா சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் இயக்கத்துல என்ன சொன்னாரோ அதை இன்னைக்கு நிறைவேற்றாரு அவரு. எங்களா என்னால் உங்களுக்கு ஒரு நல்ல பொறுப்பு, நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னால் அப்படின்னு சொன்னாரு. அதை இன்னைக்கு நிறைவேற்றி காமிச்சிட்டாரு அவரு. அந்த சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த தருணம்.
வட சென்னை வடக்கு மாவட்டத்துலேருந்து வரோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் தளபதியை மீட் பண்ணி போஸ்டிங்காக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். நல்ல முறையில் எங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க. அதை விட நல்ல மரியாதை கொடுத்தார் தளபதி. எங்களுக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு உணவுலேருந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து எங்களுக்கு எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்குறாரு. எங்களோட சட்டமன்ற பெரம்பூர் தொகுதிக்கு எங்கள் சிவா வந்து மாவட்டமாக வந்திருக்காங்க. இணையாக வந்து ஜெகன் சார் வந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். மெயின் அதான் தளபதியை பார்த்ததுல பயங்கரமான சந்தோஷம். இது வரைக்கும் பார்த்ததில்ல நாங்கள். இன்றைக்கி போஸ்டிங் வரப்போ தான் நாங்கள் தளபதியை பார்த்தோம். அவர் எங்களுக்கு நல்ல ஒரு அதாவது பூஸ்டாக பேசியிருக்காரு. ஜெயிக்கிறோம், செய்கிறோம், செய்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஜெயிக்கிறோம், செய்யறோம், கண்டிப்பா உங்க கூட நாங்க எல்லாருமே அப்படின்னு
எல்லாருமே உறுதுணையாக இருப்போம் எங்களை சொல்லியிருக்காரு. உங்களை நம்பி தான் நான் களத்தில் இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை சொன்னதை நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டமாக கூடி நாங்கள் நிறைவேற்றோம்.
உங்களை நம்பி தான் இறங்கியிருக்கேன்றாரு. உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும்?
எல்லாமே இருக்கும் சார்.
முழு பங்களிப்பை நாங்க
சொல்கிறத விட செய்கல எங்கள் தளபதி மாதிரியே செய்கிறோம், ஜெயிக்கிறோம்.
வாய்மொழியில் வல்லவர் இல்ல, செயல்மொழியில் வல்லவர்கள் நாங்கள்.